வாழ்க வளமுடன். உலக சமாதானம் கவி எண் மூன்று. குழந்தைகளை பண்படுத்தல். பேதமற்ற சமுதாயம் அமைக்கவென்று பேசுகிறீர். எனினும் இதுவரையில் உங்கள் ஆதரவுக்கேற்றபடி அனுபவத்தில் அனுசரித்த முறைகளெல்லாம் எடுத்து ஆராய்வீர். பேதமற்ற சமுதாயம் அமைக்கவென்று பேசுகிறீர். எனினும் இதுவரையில் உங்கள் ஆதரவுக்கேற்றபடி அனுபவத்தில் அனுசரித்த முறைகளெல்லாம் எடுத்து ஆராய்வீர். வேத மத ஜாதி இன வேறுபாட்டை வேரோடு போக்கி உலகெங்கும் மக்கள் சோதரர்களாய் ஒன்றுபட்டு வாழ சுருக்க வழி குழந்தைகளை பண்படுத்தல். வேதமத ஜாதியின வேறுபாட்டை வேரோடு போக்கி உலகெங்கும் மக்கள் சோதரர்களாய் ஒன்றுபட்டு வாழ சுருக்க வழி குழந்தைகளை பண்படுத்தல். எல்லா பேதங்களையும் ஒழித்து சமரச வாழ்வளிக்கும் ஒரு சமுதாயத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று பல விதத்திலும் பாடுபட்டு வரும் அன்பர்களே, சிந்தியுங்கள். நீங்கள் இதுவரையில் மேற்கொண்ட முயற்சிகள் பூரணமாக பயனளிக்கவில்லை. ஜாதி மத இன தேச பேதங்களை ஒழித்து உலக மக்கள் சகோதரர்களாக ஒன்றுபட்டு வாழ சுருக்கமான வழி குழந்தைகளை அத்தகைய முறையில் பண்படுத்தி வளர்ப்பதுதான். இது பற்றிய திட்டம் விரிவாக பிறிதோர் இடத்தில் விளக்கப்பட்டுள்ளது.